வாழ்வில் உன்னை மறந்தும் மறுத்தும் சென்றவர்களை கடந்துவிடு. நீ கடந்து வந்தவர்களையும் உன்னை கடந்து சென்றவர்களையும் ஒருபோதும் மறந்து விடாதே. அதில் சிலர் உன்னை செதுக்கியவர்களும் இருக்கலாம், சிலர் உன்னை சிதைத்தவர்களும் இருக்கலாம். சிந்தித்து செயல்படுங்கள். கடல் பெரியதுதான், ஆனால் சந்தோஷங்கள் தருவது என்னவோ சிறு சிறு அலைகள்தான். ஆகையால் காணுவதைக் காட்டிலும் கிடைப்பதைக் கொண்டு மகிழ்ச்சியாக வாழ பழகு. இந்த நிலையும் மாறும். சிந்தித்து செயலாற்றுங்கள். யாரையும் உடலாலும் மனதாலும் காயப்படுத்தாதே. இன்று நீங்கள் பலம் மிக்கவராக இருக்கலாம், ஆனால் காலம் அதை அப்படியே புரட்டி போட ஒரு நிமிடம் போதும். காலம் உங்களை விட பலம் மிக்கது என்பதை மறந்து விடாதீர்கள். தன்மானத்தை இழந்து எதையும் அடைய வேண்டும் என்று அவசியமில்லை. எந்த இடத்தில் நம்மை வைக்கிறார்களோ அதே இடத்தில் அவர்களையும் நாம் வைத்துவிட வேண்டும். உறவுகள் முக்கியம்தான், அதைவிட சுயமரியாதை மிக முக்கியமாகும். உன் வாழ்வில் நீ சந்தோஷமாக வாழ பழகிக் கொண்டாலே போதும், சகலமும் உன்னிடம் வந்து சேரும். சந்தோஷமாக இருப்பதும் இல்லாததும் உன் மனநிலையை பொறுத்ததுதான். ஆகவே நீ உன்னுடைய மனநிலையை மேம்படுத்திக் கொள். யார் உனக்கு என்ன கெடுதல் செய்தாலும் நீ அவர்களை பழிவாங்க நினைக்காதே. அதனால் உன் நிம்மதி போய்விடும். அவர்களை உன் வாழ்வில் இருந்து அகற்றிவிடு. நீ அவர்களை விட்டு அகன்று விடு. அதுவே புத்திசாலித்தனம். சிந்தித்து செயல்படுங்கள். எவ்வளவு கோபம் வந்தாலும் நிதானத்தை இழக்காதே. உன்னுடைய கோபத்தில் இருக்கும் நியாயத்தை விட உன் தகாத வார்த்தைகளே இங்கு பெரிதாக பேசப்படும். ஆதலால் கோபம் கொள்ளாதீர்கள். சிந்தித்து செயல்படு. இந்த நிலையும் மாறும். உங்களுக்குரியது கிடைக்க வேண்டும் என்றிருந்தால் அதை யாராலும் தடுக்க இயலாது. ஆனால் எதுவானாலும் அதனை ஏற்கும் மனநிலையை வளர்த்துக்கொள். அதுவே வாழ்வில் உங்களை முன்னேற்றி செல்லும். இந்த நிலையும் மாறும். சிந்தித்து செயல்படு. நீங்கள் யாருக்காகவும் எதற்காகவும் உங்களை நீங்களே வருத்திக் கொள்வதில் உங்களுக்கு எந்த நன்மையும் கிடைத்து விடாது. தேவையில்லாத மனக்குழப்பமும் கஷ்டமும் மட்டுமே மிஞ்சும். சிந்தித்து செயலாற்றுங்கள்.
உங்களுடைய சூழ்நிலைகள் எந்த நேரத்திலும் மாறக்கூடும். இந்த வாழ்க்கையில் யாரையும் மதிப்பிடவோ காயப்படுத்தவோ வேண்டாம். நீங்கள் இன்று சக்தி வாய்ந்தவராக இருக்கலாம். ஆனால் காலம் உங்களை விட சக்தி வாய்ந்தது. சிந்தித்து செயல்படு. நீ கலங்கி நின்றாலும் தயங்கி நின்றாலும் உன் வாழ்க்கையை உன்னால் மட்டுமே வழி நடத்த முடியும் இறுதி வரை. இதற்கிடையில் பெறுவதும் இழப்பதும் வருவதும் போவதும் இன்பமும் துன்பமும் நீ புரிந்து தெரிந்து அறிந்து நடந்து கொள்ள கொடுக்கப்படும் பரீட்சைதான். சிந்தித்து செயலாற்றுங்கள்.